அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போட போகிறோம். இதுதான் அளவு ப்ளவுஸு. இந்த ஆம்கோல் அளவு எடுக்கணும், பேக் அளவு. ப்ளவுஸு நல்லா நீ விட்டுக்கோங்க. பதினேழு இன்ச் நமக்கு வந்து கரெக்டாக வருது. அதை வந்து ரெண்டாக டிவைடேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக டிவைடேட் பண்ணால் எட்டே முக்கால், எட்டே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் எடுக்க போகிறோம். கரெக்டாக பன்னெண்டே கால் வருது. நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் வந்து விட்டுக்கிறோம். இது வந்து மடித்து அடிக்கிறதுக்காக பன்னெண்டே காலை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்டு மேலே வந்து பிடிச்சி அடிக்கிறதுக்காக, ஷோல்ட்ரு பிடிச்சி அடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மேலே. சைடு பிடிச்சி அடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆம்கோல் மார்க் பண்ண போகிறோம். ஆம்கோல் தான் நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்டில் இருக்கும். ரெண்டு விதமாக சொல்லலாம். நம்ம எப்படி கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறோன்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் அப்படி ஃபோர் ஃபோல்டராக மடிச்சுட்டு நம்ம இது வந்து கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்காக விட்டாச்சு இதை. அப்போ மடிச்சடிக்கிறதுக்கு போக அந்த கோட்லேயே வச்சு ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு இதுலேயுமே வந்து பார்த்துக்கலாம். இப்படி மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும், மெஷர்மெண்ட்டு ஈஸியாகவும் இருக்கும். ப்ளவுஸ் அப்படியே ரெண்டாக போட்டுக்கோங்க. கரெக்டாக மடிச்சடிக்கிறதுல வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மடிச்சடிக்கிற அளவில் வச்சிட்டோம்னா கரெக்டாக இந்த கார்னரும் இந்த கார்னரும் கரெக்டாக.
இதே வளைவில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த வளைவு பார்த்தோம்னா மூணு இன்ச்சு இருக்குது. ஒரு கால் இன்ச்சு வந்து இது பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம கழுத்தை வந்து வரைஞ்சிக்கலாம். கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு. அதே மாதிரி மேலே கால் இன்ச்சு விட்டுறணும். நம்ம மடித்து அடித்தா கால் இன்ச்சு குறையும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் வளைவு பண்ணிக்கலாம் கழுத்து வெட்டுறதுக்காக. இப்படி இப்படி மார்க் பண்ணோம்னா கழுத்தோட அவங்களோட அகலம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கிடைக்கும். நம்ம தைச்சோம்னா இந்த அளவு வரும். ரெண்டாவது பாயிண்ட் நான் மார்க் பண்ணியிருக்க பாருங்க, அந்த அளவு தான் வரும். மடித்து நம்ம அடித்தோம்னா அந்த அளவு தான் வரும். அப்போ வந்து ஷோல்டரை அந்த அளவில் வச்சு தான் வந்து இந்த மார்க் பண்ணணும். நம்ம இந்த ஃபஸ்ட் அளவில் வச்சு மார்க் பண்ணக்கூடாது, இந்த ரெண்டாவது அளவில் வச்சு தான் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணால் ஷோல்டர் வந்து இங்கே இதாகுது. இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு பிடிச்சி தைக்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஆம்கோல் வந்து போட்டாச்சு. இப்போ ஆம்கோல் போட்டது கரெக்டானு பார்க்குறதுக்காக பேக் சைடு இப்படி போட்டு கையோட சுற்றளவு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். நமக்கு கரெக்டாக ஏழு வருது.
அதே ஏழிங்க வந்து இங்கேயும் வருதான்னு நம்ம வந்து செக் பண்ணிடலாம். இந்த ஃபஸ்ட்டு கோட்டிலேருந்து இது பண்ணக்கூடாது, ஏன்னா இதை வந்து தச்சுருவோம், மேலே பிடிச்சி தச்சுருவோம். அதனால் இந்த செகண்ட் கோட்டிலேருந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் இதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், லைட்டாக இன்னும் கொஞ்சம் மேலே இந்த வளைவை கொண்டு வரணும். மேலே கொண்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும் அந்த ஏழு பாயிண்ட்டு. இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த அளவு தப்பாக வந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே பாக்ஸ் போட்டு வரைஞ்சி பார்த்திங்கன்னா இந்த அளவு கரெக்டாக வந்துடும். வெட்டியாச்சு. அக்காத் போட்டுக்கலாம். ஆம்கோலில் ஒரு அக்காத்து, மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு அக்காத் போட்டுக்கலாம். பேக் அவ்வளோதான்.